அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, வபஅத். அன்புக்கினிய எனதருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. துல்ஹிஜ்ஜாவுடைய இறுதியை நெருங்கிவிட்டோம். இறுதி நாளான 10வது நாள் யௌமுன் நஹர் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த நாள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு மிகவும் பிடித்த நாள், ஈதினுடைய நாள். இந்த நாளில் நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள், செய்யக்கூடாத விஷயங்கள். ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த நாளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிகமாக நேசிக்கின்றான். அல்லாஹ் அதிகமாக நேசிக்கின்றான் என்றால் நாம் இபாதத் செய்யக்கூடிய, அல்லாஹுவை புகழக்கூடிய, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கின்றது என்பதை முதலாவது நம்மளுடைய உள்ளத்தில் நாம் நிலைநிறுத்தி கொள்ள வேண்டும். அல்லாஹுவை நம்பக்கூடியவர்கள், மறுமை நாளை நம்பக்கூடியவர்கள், அல்லாஹுக்காக ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற ஆசை இருக்கக்கூடியவர்கள் நிச்சயமாக இதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, ஒரு முஃமின் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த ஈதுனுடைய நாளில் முதலாவது காலையில் ஃபஜர் தொழ வேண்டும். ரொம்ப முக்கியமானது. காலையில் ஃபஜர் தொழுதுட்டு நார்மலாக நம்ம செய்யக்கூடிய தக்பீராத்தை அது அன்னைக்கு நம்ம செய்யணும். தொழுது முடித்ததுக்கு பிறகு என்ன செய்வாங்க? அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த், இதை சொல்லுவாங்க. அதற்கு பிறகு குளிக்க வேண்டும். குளித்து விட்டு நல்ல அழகான ஆடையை, அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஆடைகளிலேயே சிறந்த ஆடை, புதிய ஆடையை அவர் உடுத்தி கொள்ள வேண்டும். பிறகு பெர்ஃப்யூம், அவர் அத்தரை அல்லது வாசனை பொருள்களை அவருடைய மேலே தேய்ச்சிக்கணும். அதற்கு பிறகு பிரேக்ஃபாஸ்ட், ஏதாவது சிறிய சிறிய அளவு பேரித்தம்பழங்களையாவது டேட்ஸையாவது அவர் வந்து சாப்பிடணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரித்தம்பழத்தை சாப்பிடக்கூடியவர்களாக இருப்பாங்க. தொழ போகிறதுக்கு முன்னாடி பேரித்தம்பழத்தை சாப்பிட்டு கொள்ள வேண்டும். பிறகு தொழுவதற்கு போக வேண்டும். குடும்பமாக தன்னுடைய பிள்ளைகளோடு, தன்னுடைய மனைவியோடு, தன்னுடைய தாய் தந்தையர்களோடு எல்லோருமே தொழ வேண்டும். எங்கே போகணும் அப்படின்னா, சுன்னா வந்து திடலில் தொழுவுறது, பள்ளியில் தொழுவுறது அல்ல, திடலில் தொழுவுறது தான் சுன்னா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திடலில் தான் தொழுதுருக்கிறாங்க. அப்போ திடலுக்கு நாம் போகணும், தொழுக வேண்டும், ஜமாத்தோடு தொழுகணும். தொழுகைக்கு அப்புறம் இருக்கக்கூடிய ஹுத்துபாவில் நாம் கலந்து கொள்ள வேண்டும். ரொம்ப முக்கியமானது. சிலர் ஹுத்துபாவில் கலந்து கொள்ளாமல் வர்றாங்க, அது தப்பு. ஹுத்துபாவில் கலந்து கொள்ள வேண்டும். கலந்து கொண்டு ஹுத்துபாவை முடித்துவிட்டு எந்த வழியில் நாம் ஈது தொழுகைக்கு போனோமோ அதற்கு வேற ஒரு வழியில் நம்ம வீட்டுக்கு திரும்பி வரணும். ஒரு வழியில் நம்ம போகிறோம்னா இன்னொரு வழியில் வரணும். இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய சுன்னா என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பிறகு அந்த நாட்களில் நல்ல அழகான உணவை சாப்பிட வேண்டும். உணவு இல்லாதவர்களுக்கு உணவை கொடுக்க வேண்டும். அது மாதிரி பெற்றோர்களோடும் உறவினர்களோடும் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். உறவினர்களுக்கும் நமக்குமான சில பிரச்சனைகள் எதுவும் இருந்துச்சுன்னா அன்னைக்கு நம்ம எல்லாத்தையுமே சால்வ் பண்ணக்கூடிய, அவர்களோடு சலாம் சொல்லி பேசக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். உறவினர்களை போய் சந்தித்து கொள்ள வேண்டும். அது மாதிரி பரிசுகளை பரிமாறிக்கொள்ள வேண்டும். இதுவும் சுன்னா என்பதை புரிஞ்சுக்கணும். கிஃப்ட்ஸ் வந்து கொடுக்கணும், பரிசுகளை பரிமாறிக்கொள்ள வேண்டும். ஒரு சந்தோஷமான நாளில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை குடும்பத்தோடும் தனி மனிதனாகவும் சமூகமாகவும் புகழ வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு நன்றி செலுத்த வேண்டும். அந்த நாளில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு, அந்த நாளில் புத்தாடை உடுத்த முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய, அநியாயமாக சிறைபிடித்து வைக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இப்படியான முஸ்லிம்களுக்காக நாம் துஆ செய்ய வேண்டும். அவர்களுடைய வாழ்க்கைக்காக துஆ செய்ய வேண்டும். அவர்களும் சந்தோஷமாக அவர்களுடைய குடும்பத்தோடு ஈத் நாட்களை கொண்டாட வேண்டும் என்கின்ற ஒரு துஆவை நாம் மேற்கொள்ள வேண்டும். அந்த நாளில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு நன்றி செலுத்தும் பொருட்டாக தொழுகையில் ஈடுபடுவது, குர்ஆன் ஓதுவது, இப்படி நல்ல நல்ல காரியங்களை செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்கணும். இதுதான் ஒரு முஃமின் செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள். அடுத்தது ஒரு முஃமின் செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன அப்படின்னு சொன்னால், அன்னைக்கு நாம் தொழுகையை விடுறது, தூங்கிடுறது, ஃபஜர் தொழாமல் இருக்கிறது, அது மாதிரி வந்து அன்னைக்கு வந்து சினிமாக்களை பார்க்கிறது, சினிமா பார்க்கறதுக்காக தியேட்டருக்கு போகிறது, அன்னைக்கு வந்து மியூசிக்கு ஏனைய விஷயங்களில் ஈடுபடுறது, அன்னைக்கு வந்து என கெட்ட பழக்கங்களை, சிகரெட் பிடிக்கிறதாக இருக்கட்டும், இப்படியான கெட்ட பழக்கங்களில் ஈடுபடுறது, கெட்ட வார்த்தைகளை பேசுறது, அல்லாஹுவை மறந்த விஷயங்களை செய்வது, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாக்கணும். ரொம்ப ஜென்ரலாக இருக்கிறது என்னன்னு சொன்னால், அன்றைக்கு நாளில் சினிமா பார்க்கிறதுங்கிறது ரொம்ப ஜென்ரலாக ஒரு விஷயமா இருக்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாக்கணும். அது ஹராம் அப்படிங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் வெறுக்கக்கூடிய செயலுங்கிறத புரிஞ்சுக்கணும். அன்றைய நாள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேசிக்கக்கூடிய நாளாக இருக்கிறதுனால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் அதிகமாக துஆ செய்ய வேண்டும், பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய அருட்கொடைக்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு நன்றி செலுத்த வேண்டுமே தவிர சினிமா தியேட்டரில் போயிட்டு அல்லாஹ் தடுத்த விஷயங்களை பார்ப்பது அந்த நாள்லங்கிறது மிகப்பெரிய குற்றம் அப்படிங்கிறத நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இசை கேட்பது குற்றம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தவறான விஷயங்களை பார்ப்பது, தவறான விஷயங்களுக்கு நம்ம வந்து நம்மளுடைய நேரத்தை செலவழிப்பது அப்படிங்கிறது தப்புங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். பெற்றோர்களை மதிக்காமல் நடக்கிறது, சண்டை பிடித்துக் கொள்வது, சச்சரவுகள் ஈடுபடுவது, இது எல்லாம் தவறு. இதெல்லாம் அல்லாஹ் தடுத்த விஷயம் அப்படிங்கிறத நாம் புரிந்து ஈத் நாளில் சந்தோஷமான நாளாக, திருப்தியான நாளாக, பிற மனிதர்களை நேசிக்கக்கூடிய நாளாக, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நாளாக, தொழக்கூடிய நாளாக, குர்ஆன் ஓதக்கூடிய நாளாக, தஸ்பீஹாத்தில் ஈடுபடக்கூடிய நாளாக இந்த நாளை அமைத்துக் கொள்வோமாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா நன்மையான காரியம் ஏற்றுக்கொள்வானாக. தகப்பல் அல்லாஹு மின்னா வ மின்கும் சாலிஹல் அமால். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.